வணக்கம் கவிதா மதுரை தர்மம் மற்றும் அறத்தின் அடையாளமாக போற்றப்படுகின்ற ஸ்ரீராமரை வணங்கி நான் இந்த பாடலை பாடப்போகின்றேன் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்னருளை வேண்டி ேன் ஸ்ரீராமா நின்ருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் என்னையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன் என்னையாலும் தெய்வமே வந்தேன் என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ஸ்ரீரா மூன்று கடல்கள் சங்கமம் தனே தீர்த்தமாய் கண்டவனே மூன்று தமிழ் சுவையை அதரமாய் உடையவனே மூன்று கடல்கள் சங்கமம் தனி தீர்த்தமாய் கண்டவனே மூன்று தமிழ் சுவையை அதரமாய் உடையவனே தனுஷ்கோடி தளம் நிறைந்தாய் சீதை மணாளனே தனுஷ்கோடி தளம் நிறைந்தாய் சீத்தை தயவேதான் எங்களுக்கே உயர்வான உந்தன் வேதான் எங்களுக்கே உயர்வான அருமருந்து அருமருந்து நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டின் ஸ்ரீராமா ஸ்ரீராமா உந்தன் திருத்தளமி விபீடனன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம் உந்தன் திருத்தளமி விபீடனன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம் உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்வு േ ഞാന சேதுதனை வில்லினால் நீ அழித்தாய் நீ அமைத்த சேதுதனை நீ அழித்தாய் கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய் தனுஷ் கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் என்னை தெய்வமே உன்னையே நாடி வந்தேன் என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன் நீ ശ്രീരാമ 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 നന്ദി വണക്കം